திருவருந்தத்துறை என்ற ஊர்ல சுகலன் சுகலை என்ற தம்பதிகள் வாழ்ந்து வர்றாங்க. அவங்களுக்கு பன்னெண்டு பிள்ளைங்க. அவங்க தீய சேர்க்கையினால தகாத செயல்களை செய்யறாங்க. காட்டுல வேட்டைக்காரங்களோட சேர்ந்து தீய தொழில்களும் செய்யறாங்க. அப்போ குரு பகவானாகிய பிரகஸ்பதி ஒரு புதரின் கீழே அமர்ந்து சோமசுந்தர கடவுளை நினைச்சு தவம் புரிஞ்சிட்டு இருக்காரு. இந்த பன்னெண்டு பிள்ளைங்களும் அவர் மேல கல்ல தூக்கி எறிஞ்சு கை கொட்டி சிரிக்கிறாங்க. தியானம் களைஞ்ச கோபத்துல அவரு பன்றி குட்டிகளாக போகும்படி சாபம் விட்டுறாரு. உடனே அந்த பன்னெண்டு பிள்ளைகளும் பயந்து போய் தங்களோட செய்கைக்கு வருந்தி வணங்கி நிக்கிறாங்க. பிரகஸ்பதியும், இறைவனே உங்க மேல கருணை கொண்டு உங்களுக்கு முளைப்பால் கொடுத்து உங்களை உய்விப்பான் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அந்த பன்னெண்டு பேரும் பக்கத்து காட்டுல வாழ்ந்து வர பெண் பன்றியின் வயித்துல பிறக்குறாங்க. பெண் பன்றியும் ஆண் பன்றியும் வேட்டைக்கு போகும்போது பாண்டிய மன்னன் ரெண்டு பன்றிகளையும் வேட்டையாடி கொன்னுடுறான். தாய் பன்றியை காணாத குட்டி பன்றி குட்டிகள் பசியால கத்துது, துடிக்குது. இதை கண்ட எம்பெருமான் அதுங்க மேல கருணை கொண்டு தாய் பன்றியா உருவெடுத்து முளைப்பால் கொடுத்து காப்பாற்றுறாரு. பன்றி குட்டிகளும் இறைவனோட அமுதப்பால் குடிச்சு முக்தி பெற்றதாம். இதைத்தான் மாணிக்க வாசகர் ஏனக்குருளைக்கு அருளினை போற்றி அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்கார்.